Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் பதினேழாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் Hosea தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். The book of Hosea chapter fourteen verse three. அசீரியா எங்களை ரட்சிப்பது இல்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏறமாட்டோம், எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம், திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்துக்காக இந்த காலை வேளையிலே நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த புஸ்தகத்துல நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை தன்னிடத்திலே திரும்புங்கள் என்று ஆண்டவர் கூப்பிடுகிறார். இந்த முதல் வசனம் பதினாலுல முதல் வசனம், இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினாலே விழுந்தாய். அப்போ ஆண்டவர் வந்து தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரவேல் கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால விழுந்து போனாயே. அந்த இந்த வருஷத்தின் கடைசிக்குள்ள நம்ம வருகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு நம்ம எப்படி ஒரு ஆண்டாக நமக்கு இருந்துச்சு, என்னென்ன காரியங்களை நாம் செய்தோம்? அநேக காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமானதை நம்ம செய்திருப்போம். ஆனா எவ்வளோ காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாம நம்ம செய்திருப்போம். பிரியமானவர்களை, இன்றைக்கு ஆண்டவருடைய சத்தம் தொனிக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆண்டவர் நம்மளை திரும்புங்கள் என்று கூப்பிடுகிறார். தேவனிடத்திலே நாம் திரும்ப வேண்டும். நம்முடைய அக்கிரமத்தினாலே நாம் விழுந்து போயிருக்கிறோம். ஆனால் தேவனிடத்திலே திரும்பும்படி ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்து அருளும், அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம். நம்ம அப்படி சொல்லி திரும்ப வேண்டுமா? எப்படி ஆண்டவர்கிட்ட திரும்பணுமா? தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்துக் கொள்ளும். Graciously receive us Lord. எங்களை நீங்க அங்கீகரித்து கொள்ளுங்க ஆண்டவரே, உம்முடைய தயவுனால எங்களை அங்கீகரித்து கொள்ளுங்க. பிரியமானவர்களே, எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருந்தாலும் ஆண்டவர்கிட்ட நம்ம திரும்பி வரும்போது அவர் நம்மளை அரவணைத்து நம்மளை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நல்ல தேவன். அல்லேலூயா. இன்னைக்கு பெற்றோர் கூட சில நேரத்தில் என்ன செய்கிறோம், பிள்ளைங்களை தண்டிக்கிறோம், பிள்ளைங்களுக்கு சில காரியங்கள்லாம் நம்ம செய்கிறோம், அவங்க சாரி கேட்டால் கூட. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, ஆண்டவர் எப்படிப்பட்டவர் பார்த்தீங்களா? அவர் நம்மளுடைய அக்கிரமத்தை நீக்கி நம்மளை தயவாய் அவர் அங்கீகரித்து கொள்ளுகிற தேவன், தயவாய் நம்மளை அங்கீகரிக்கிற தேவன். ஆமென்.
அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நம்ம என்ன சொல்லணுமா, அசீரியா எங்களை ரட்சிப்பது இல்லை. நம்ம ஒருவேளை அங்க போயிடலாம், இவங்க எங்களை ரட்சித்துருவாங்க, அங்க போயிடலாம், இங்க போயிடலாம், அவங்க கிட்ட போனா நல்லா இருக்கும் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். தேவனை விட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது. அல்லேலூயா. ஒரு சில நேரத்துல பிள்ளைங்க நினைப்பாங்கல்ல, அம்மா அப்பாவுடைய பனிஷ்மெண்ட்டுக்கு பதிலாக அங்கே போனால் நல்லா இருக்கும், ஆண்டி வீட்டுக்கு போயிடலாம், அங்கிள் வீட்டுக்கு போயிடலாம், கொஞ்ச நாள் அங்கே இருக்கலாம், அவ்வளோதான் இல்லையா? அப்புறமா அம்மா அப்பா வீட்டுக்கு திரும்பி வர வேண்டியது. எவ்வளோ நாள் நம்மளை யார் பாப்பா? ஆனால் தேவன் அதைத்தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அசீரியா எங்களை ரட்சிப்பது இல்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம், எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம். அப்ப இது வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்? கைகளின் கிரியைகளை பார்த்து தேவர்கள் என்று சொல்லி கொண்டிருந்தோம். இன்னைக்கு கைகளினால செய்யப்பட்ட அது மண்ணா இருக்கலாம், அது பொண்ணா இருக்கலாம், அது வெள்ளியா இருக்கலாம், அது பித்தளையா இருக்கலாம், அதனால செய்யப்பட்ட ஒரு காரியத்தை நம்ம தெய்வம்னு சொல்லலாமா பிரியமானவர்களே? அப்படி நம்ம சொல்லி கொண்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம என்ன சொல்லணும்? இனி அது தெய்வங்கள் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். அசிரியாவுக்கு ஓடி போனா அங்க போனா எனக்கு ரட்சிப்பு வந்துடும், ஓ அந்த மசூதிக்கு போனா எனக்கு ஏதோ செய்வாங்க, அந்த கோயிலுக்கு போனா எனக்கு நன்மை உண்டாகும். இல்லை பிரியமானவர்களே, தேவனிடத்துல திரும்ப வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரிடத்துல நம்ம திரும்ப வேண்டும். நமக்கு ரட்சிப்பு தேவனிடத்திலே தான் உண்டு. நமக்கு சுகம் தேவனிடத்துல தான் உண்டு. ஓ, உங்களுக்கு இந்த ப கஷ்டத்துல இருக்கிறீங்களா, நீங்க இங்க வாங்க. ஒருத்தர் அங்க கூப்பிடுறாங்க, உடனே அங்க போறோம், இங்க கூப்பிடுறாங்க, அங்க போறோம், இந்த இந்த கயிறை கட்டுங்க கையில, இதை உங்க கழுத்துல போட்டுக்கோங்க, இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது, இப்படியெல்லாம் சொல்லி எதற்கும் நாங்கள் ஓடி போக மாட்டோம். ஹல்லேலூயா. நம்ம தேவனிடத்துல நாம் திரும்பி வர வேண்டும். நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்கிறவர் அவர் மாத்திரம்தான். நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவர் அவர் மாத்திரம்தான். வேற எந்த தெய்வமும் நமக்காக மரிக்கவில்லையே. நமக்காக மரித்தது ஆண்டவராகிய இயேசு மாத்திரம்தான். அந்த இயேசுனுடைய ரத்தம் தான் நம்முடைய பாவங்களை கழுவ வல்லமையுள்ளதாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. அதனால நம்ம என்ன சொல்லணுமா? அசீரியா எங்களை ரட்சிப்பது இல்லை. அசீரியா என்பது எது வேணாலும் இருந்துகிட்டோம், அது நம்மளை ரட்சிப்பது இல்லை. நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம். எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான். திக்கற்றவன், த ஃபாதர்லெஸ், ஆண்டவரிடத்துல இரக்கம் பெறுகிறான். அப்ப நம்ம தேவனிடத்துல போகும்போது நம்ம தேவனிடத்துல இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றார் அடுத்த வசனம், நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். நம்ம அப்படியாய் கர்த்தரிடத்துல திரும்பி வரும்போது, எனக்கு இந்த தேவர்களெல்லாம் எனக்கு தெய்வம் இல்லை ஆண்டவரே, எனக்கு எங்கேயுமே ரட்சிப்பு இல்லை ஆண்டவரே, எனக்கு சுகம் எங்கேயும் கிடைக்கல ஆண்டவரே, எனக்கு விடுதலை வேற எங்கேயுமே இல்லப்பா, நான் உங்ககிட்ட ஓடி வருகிறேன் என்று சொல்லி நம்ம தேவனிடத்துல வரும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். எப்படிப்பட்ட சீர்கேடாக இருந்தாலும், தேவனை விட்டு பின்வாங்கி போய் நம்ம காணப்பட்டாலும், அது நிமித்தமாய் அநேக சீர்கள் கேடு கேடு உண்டாக நம்முடைய வாழ்க்கையில நடந்திருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்களுடைய சீர்கேட்டை குணமாக்குவேன். ஆண்டவர் உங்களுடைய சீர்கேடுகளை குணமாக்குகிற தேவன். அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். எவ்வளோ நல்ல தேவன் பார்த்தீங்களா? நம்ம ஆண்டவரை விட்டு விலகி போயிட்டு திரும்பி வருகிறோம். கர்த்தருடைய கூடவே இருக்கல, ஆண்டவருடைய பிரமாணங்களை விட்டுட்டு அங்க ஓடி இங்க ஓடி, அங்க போனா நன்மை கிடைச்சிரும், இங்க வந்தா இது நடந்துரும் அப்படியெல்லாம் சொல்லி நம்ம ஓடணும். ஆனா எதுவுமே நம்மளை ரட்சிக்கல. இப்ப நம்ம திரும்பி ஆண்டவர்கிட்ட வருகிறோம். ஆண்டவர் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்ள ஆண்டவர் நம்மளா இருந்தா என்ன நினைப்போம்? ஏன் நீ வந்து என்கிட்ட வரல, ஏன் அங்க போன, நீ அங்கேயே போய் இருந்துரு அப்படிதானே நம்ம நினைப்போம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் அவங்க சீர்கேட்டை குணமாக்குவேன், நான் அவங்கள மனப்பூர்வமா சிநேகிப்பேன். ஆமென். ஆண்டவர் உங்களை மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறார். ஆண்டவர் உங்களை தண்டிக்கிற தேவன் அல்ல. இயேசு என்கிற தேவன் நம்மளை மனப்பூர்வமாய் சிநேகிக்கிற தேவன். ஹல்லேலூயா. உங்களை நேசிக்கிறார். நம்ம எல்லாம் மனப்பூர்வமா நேசிக்க ஒருத்தர் இருக்கிறாருன்னா அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அந்த உண்மையான தேவன். அதற்காக தானே பூமியில இறங்கி வந்தார். உங்களையே என்னையும் ஆண்டவர் சிநேகித்தபடினால தானே, அவருடைய பாசத்தினுடைய விளைவு தானே என் ஆண்டவருடைய ஆண்டவர் பாசமாய் நம்ம மேல இறங்கி வந்ததை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. ஹல்லேலூயா. என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. ஆமென். இன்னும் அநேக வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்களை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் ஒன்னே ஒண்ணுதான், தேவனிடத்துல நாம் திரும்ப வேண்டும். நம்மளை மனப்பூர்வமாய் மன்னிக்கிறவர், கிருபையாய் ஏற்றுக்கொள்கிறவர், மனப்பூர்வமாய் நம்மளை சிநேகிக்கிறவர், கோபத்தை நம்மை விட்டு எடுத்து போட்டு இரக்கத்தை காண்பிக்கிற தேவன். ஹல்லேலூயா. Hosea நாற்பத்தி நாலு மூன்றாவது வசனம், அசீரியா எங்களை ரட்சிப்பது இல்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம், எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம், திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது ஜெபம் பண்ணலாமா?